சரி, நான் என்னோட பென்சில் பாக்ஸ் ஓபன் பண்ணி காமிக்கிறேன். என்னோட பென்சில் பாக்ஸ் பாத்தீங்களா? Spiderman pencil box. Boys எல்லாம் ஸ்பைடர்மேன், பேட்மேன், சூப்பர்மேன் இப்படிதான் பென்சில் பாக்ஸ் வச்சிருப்பாங்க. இருங்க இருங்க, ஓபன் பண்ணி காமிக்கிறேன்.
ஹை, என்ன சிண்டு இது? ஸ்பைடர்மேன் பென்சில் பாக்ஸ்க்குள்ள இந்த மாதிரி கிளிட்டர் பென் வச்சிருக்க. அதுக்கப்புறம் என்னது இது? Unicorn pencil. High, இது என்ன லிப்ஸ்டிக் பென்னா? என்ன சிண்டு இதெல்லாம் லிப்ஸ்டிக் பென் எல்லாம் வச்சிருக்க?
ரோஜா, இது நான்சி அக்காவோட பென்சில் பாக்ஸ்குள்ள இருக்கிறதுல என்னோட பென்சில் பாக்ஸ்குள்ள எப்படி வந்துச்சுன்னே தெரியலையே. சரி,
உன்னோட பென்சில் பாக்ஸ் ஓபன் பண்ணி காமி பார்க்கலாம், என்ன இருக்குன்னு பார்க்கலாம். காமிக்கிற சிண்டு, இங்க பாத்தியா? நானும் பூஜாவும் ஒரே மாதிரி பார்பி பென்சில் பாக்ஸ் தான் வாங்கியிருக்கோம். எங்களுக்கு பார்பினா ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? நான் கிரீன் கலர் வாங்கியிருக்கேன். இங்க மேல வைக்கிறதுக்கு என்கிட்ட பென்சிலே இல்ல சிண்டு. உள்ள பாரு, உன்னோட லிப்ஸ்டிக் பென் மாதிரியே இது லிப்ஸ்டிக் ஹைலைட்டர் தெரியுமா? இது பென் மாதிரி இல்ல, நல்லா சூப்பரா எழுதும். அதுலயும் எனக்கு பிங்க் கலர் பிடிச்சிருந்ததுனால பிங்க் கலர் வாங்கி வச்சிருக்கேன். இது பாத்தியா டிப் பென்சில். டிப் பென்சில் வாங்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. எங்க சித்தி எனக்கு நார்மல் பென்சில் தான் வாங்கி கொடுப்பாங்க. அதனால நான் பணம் சேர்த்து உண்டியல்ல இருந்து எடுத்து இந்த டிப் பென்சில் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு யூனிகார்ன் லைட் பென் தெரியுமா? இதுல லைட் எரியும். அதுக்கப்புறம் இதை பென்னாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுல இன்னும் சூப்பரான ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கு. இங்க பாத்தியா டைம் டேபிள். இது இன்னும் நான் டைம் டேபிள் எழுதாம இருக்கேன். இந்த புது ஸ்கூலோட டைம் டேபிள் எழுதி இந்த மாதிரி பென்சில் பாக்ஸோட மூடியில இப்படி ஒட்டிக்கலாம். இங்க பாத்தியா குட்டியா ஐஸ்கிரீம் எரேசர் கூட இருக்கு. எல்லாத்துலயும் என்கிட்ட ஒரே ஒரு ஐட்டம் தான் இருக்கு, ரெண்டு மூணு ஐட்டம் எல்லாம் இல்ல.
என்கிட்டயும் எல்லாத்துலயும் ஒரே ஒரு ஐட்டம் தான் இருக்கும். ஒரே ஒரு ஐட்டம் இருந்தாதான் நம்ம தொலைக்காம வச்சுக்குவோம், சரியா?
சிண்டு சிண்டு இங்க பாரு, என்னோடதும் வந்து பார்பி பென்சில் பாக்ஸ் தான். இதே நான் ஓபன் பண்ணி காமிக்கிறேன்.
என்னது இது? உங்க ரெண்டு பேர்த்தோட பென்சில் பாக்ஸுமே அச்சு அசலா பாக்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கு. எல்லாமே ஒரே மாதிரி தான் வாங்குவீங்களா?
ஆமா சிண்டு, நானும் ரோஜாவும் எப்பவும் ஒரே மாதிரி தான் வாங்குவோம். மேல கூட ஒண்ணு வைக்காம இருக்கோம் பாத்தியா?
ஏ பூஜா, இது என்னது இது? நீயும் அவள மாதிரியே ஒரு ஹைலைட்டர் வச்சிருக்க, அவள மாதிரியே ஒரு கேலண்டர் வச்சிருக்க. அதுக்கப்புறம் பென்சில்ல மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு.
சிண்டு சிண்டு, இந்த ஹைலைட்டர் எப்படி எழுதுன்னு உனக்கு தெரியாதல்ல. இந்த ஹைலைட்டர் வந்து இங்க பாரு, இந்த மாதிரி குண்டாவும் எழுதும், இந்த மாதிரி ஒல்லியாவும் எழுதும் தெரியுமா? நம்ம திக்கா வேணா திக்கா எழுதிக்கலாம், இல்லாட்டி தின்னா கூட எழுதிக்கலாம். இங்க பாத்தியா கடையில ஒரே ஒரு கன் பென் தான் இருந்துச்சு. ராகுல் வேணும்னு கேட்டா நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். இந்த கன் பென்ல லைட் எல்லாம் எரியும் தெரியுமா? எனக்கு இந்த கன் பென் ரொம்ப பிடிக்கும். இது யூனிகார்ன் பெண்ணை விட காஸ்ட்லி.
ஏ பூஜா, அந்த கன் பென் கொடுன்னு நான் உன்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கேன், நீ கொடுக்கவே மாட்டேங்கிற. ஒழுங்கா கொடுத்துரு.
ராகுல், நாங்க எது கேட்டாலும் நீ கொடுக்கறதே இல்ல ராகுல். இப்ப நீ கேட்டா மட்டும் நாங்க கொடுக்கணுமா? இங்க பாத்தியா யூனிகார்ன் பென்சில் இருக்கு சிண்டு.
இந்த யூனிகார்ன் பென்சில் நான் இதுக்கு முன்னாடியே பார்த்திருக்கேன் பூஜா. இது நல்லா தான் இருக்கும். இதுவும் டிப் பென்சில் தான், டிசைன் மட்டும் தான் வேற. இதுல கலர் கலரா இருக்கும். எனக்கு தெரியும், நீ எப்பவும் போல பிங்க் தான் எடுப்ப.
ஆமா, எனக்கும் பிங்க் கலர் தான் ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
சரி சரி, எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி உள்ள வை. அந்த ராகுல் பையன் பென்சில் பாக்ஸ்ல அப்படி என்னதான் இருக்குன்னு பாத்தரலாம்.
ராகுல், என்னடா இது கேர்ள்ஸ் யூஸ் பண்ற மாதிரி பிங்க் கலர்ல பென்சில் பாக்ஸ் வச்சிருக்க? பாய்ஸ் எல்லாம் என்ன மாதிரி ஸ்பைடர்மேன், சூப்பர்மேன், பேட்மேன் இப்படி தாண்டா வச்சிருக்கணும், புரியுதா?
நீ சும்மா என்ன கிண்டல் பண்ணாத. உன்னோட பென்சில் பாக்ஸ் தான் ஸ்பைடர்மேன் மாதிரி இருக்கு. உள்ள ஃபுல்லாக கேர்ள்ஸ் ஐட்டமாக தான்டா இருக்கு.
நீ ஓவரா பேசாத ராகுல். அது ஆக்சுவலி நான்சி அக்காவோட ஐட்டம்ஸ் எல்லாம் மாறிடுச்சு. நாளைக்கு என்னோட ஐட்டம்ஸ் எடுத்துட்டு வந்து காமிக்கிறேன். நீ முதல்ல உன்னோட ஓபன் பண்ணி காமி.
இவங்க யாருக்கிட்டையும் இல்லாத மாதிரியான ஐட்டம்ஸ் என்கிட்ட இருக்கும். இது என்னன்னு தெரியுதா? உனக்கு எப்படி இதெல்லாம் தெரிய போகுது? இது ராக்கெட் பென் பாத்தியா? லைட் எரியுதா?
டேய் ராகுல், இதை எங்கடா வாங்கினா? உண்மையாவே பாக்குறதுக்கு ஒரிஜினல் ராக்கெட் மாதிரி இருக்கு, சூப்பரா இருக்குடா. இதை இப்படி எடுத்து பென் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாமா? வாவ், பாக்குறதுக்கு ஒரிஜினல் ராக்கெட் மாதிரியே இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசுதான்டா, வாங்கி ஆறு மாதம் ஆச்சு. நான் யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுக்குவேன். இங்கே பாத்தியா, பார்க்கறக்கு ஒரு இன்ஜெக்ஷன் மாதிரி இருக்குல்ல, ஆனால் இது டிப் பென்சில். இவங்க யார்கிட்டயும் இதெல்லாம் இருக்காது. என்கிட்ட மட்டும்தான் இந்த மாதிரி ஸ்பெஷல் ஐட்டம் எல்லாம் இருக்கும். இங்கே பாரு, இப்போ எழுதி காமிக்கிறேன் பாரு. இவங்க கிட்ட தான் ஏதோ லேபிள் இருக்க மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. என்கிட்டயும் தான் லேபிள் இருக்குது. பின்னாடி பார்த்தா வந்து டைம் டேபிள் இருக்கும்.
டேய், இந்த இன்ஜெக்ஷன் பென்சில் எங்கடா வாங்கினா? சூப்பரா இருக்கு.
அதெல்லாம் உனக்கு சொல்ல முடியாது. இவங்க ரெண்டு பேர் கேட்டு நான் சொல்லலை, நீ கேட்டால் நான் சொல்லுவேனா? இது யார் இது? இந்த லிப்ஸ்டிக் பெண்ணை தூக்கி என்னோட பென்சில் பாக்ஸில் வச்சது. எரேசர்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்குது. இதெல்லாம் எனக்கே பிடிக்கும். இங்கே பார்த்தியா, கோன் ஐஸ் மாதிரி ஒரு எரேசர் இருக்குது. அப்புறம் டிப் பென்சில் இன்னொன்று இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு லாலிபாப் எரேசர். இந்த கேப் இதுக்கு போடணுமா அந்த கோன் ஐஸ்கிரீமுக்கு போடணுமான்னு தெரியலையே. கோன் ஐஸ்கிரீமுக்கு தான் போடணும். பார்த்தியா என்கிட்ட எவ்வளோ க்யூட் க்யூட்டான ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குன்னு. உங்கள் யார்கிட்டயாவது இவ்வளோ ஐட்டம்ஸ் இருந்துச்சா?
நீ ரொம்ப பீத்திக்காத, நீ எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வை. நான் இவங்களுக்காக ஒரு யூனிகார்ன் பென்சில் செட் வாங்கிட்டு வந்திருக்கேன். ரோஜா, பூஜா, இந்த யூனிகார்ன் செட்டை ஓபன் பண்ணி பாருங்க.
ஏ சிண்டு, இந்த யூனிகார்ன் பென்சில் பாக்ஸ் செட் தான் நான் வாங்கணும்னு ரொம்ப நாளா ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். இதை நீ எங்க வாங்குன?
எங்க வீட்டுக்கு பக்கத்துல புதுசா ஒரு கடை வந்திருக்கு, அங்கதான் வாங்கியிருக்கேன். நீங்க ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணி பாருங்க.
ஹை, என்ன சிண்டு இது? உள்ளேயே பென்சில், எரேசர், ஷார்ப்னர் எல்லாமே இருக்கு. பென்சில் பாக்ஸ்க்குள்ள என்ன இருக்கும்?
அதை நீங்க ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா தானே தெரியும். இந்த பென்சில் பின்னாடி கூட எரேசர் இருக்கும் தெரியுமா? நல்லா கியூட்டா இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்டான செட் இது. நீ அந்த பென்சில் பாக்ஸ்க்குள்ள இது எல்லா ஐட்டம்ஸையும் வச்சுக்கலாம்.
இல்ல சிண்டு, எனக்கு என்னமோ இந்த பென்சில் பாக்ஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப குட்டியா இருக்க மாதிரி இருக்கு. எனக்கு என்னமோ இந்த பென்சில், எரேசர், ஷார்ப்னர் எல்லாம் இந்த பாக்ஸ்க்குள்ள வைக்க முடியாதுன்னு தோணுது.
அப்படியெல்லாம் இல்ல, எங்க நான்சி அக்கா கூட இதே பென்சில் பாக்ஸ் வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்களா? இதுக்கு மேல இங்கெல்லாம் டேபிள்ஸ் இருக்கும். நம்மளுக்கு ஏதாவது டவுட்டா இருந்தா பாத்துக்கலாம். இங்க கீழே ஃபுல்லா நீங்க பென்சில்ஸ் வச்சுக்கலாம். பிடிக்காதுன்னு சொன்னீங்கல்ல, எவ்வளவு அழகா போயிருச்சு பாத்தீங்களா? பின்னாடி பாருங்க, எரேசர் எவ்வளவு அழகா இருக்கு. அந்த பென்சில் எல்லா டிசைன்லயுமே வந்து யூனிகார்ன் போட்டிருக்கும். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ் இப்படி மூடிட்டு ஷார்ப்னரையும் எரேசரையும் நீங்க எங்க வேணாலும் வச்சுக்கலாம். இந்த பாக்ஸுக்குள்ள நிறைய இடம் இருக்கு.
ரோஜாக்கா, நீங்க தானே யூனிகார்ன் பென்சில் பாக்ஸ் வேணும்னு நீங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தீங்க. இதை நீங்க எடுத்துக்கோங்கக்கா. இல்ல பூஜா, சித்தி பார்த்தாங்கன்னா திட்டுவாங்க. நீயே எடுத்துக்கோ பூஜா. எனக்கு என்னோட பழைய பென்சில் பாக்ஸே போதும். அதுவே எனக்கு நல்லா தான் இருக்கு, பிடிச்சிருக்கு.
நான் வேணா ஒரு ஐடியா சொல்றேன். நீங்க ரெண்டு பேரும் ஒவ்வொரு நாளும் இது ஒவ்வொருத்தரும் எடுத்துட்டு போங்க, சரியா?
அது கூட நல்ல ஐடியா தான் சிண்டு. அப்படின்னா நாளைக்கு இதை நான் எடுத்துட்டு போறேன், நாளான்னைக்கு நீங்க எடுத்துட்டு போங்கக்கா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி நிறைய பென்சில் பாக்ஸ், பார்பி, அதுக்கப்புறம் பார்பி ரிலேட்டட் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் இந்த வீடியோவோட டேக் பண்ணியிருக்கோம். ப்ரௌஸ் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் லிங்கை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you, bye.